Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோஸ் செடியில் பூக்களை வந்துட்டு போகிற போக்கில் அப்படியே உடச்சி விட்டுட்டு போவாங்க இல்லையா? ஸோ இதை நீங்கள் பாருங்கள். நம்ம பூக்கள் பூத்து முடித்ததுக்கப்புறமா கரெக்டாக ப்ராப்பராக நம்ம கட் பண்ணி கொடுக்கறதுனால எப்படி சூட்ஸ் வச்சுருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்படி வர்றதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்றதையும் பாருங்கள். ஸோ இந்த ஃப்ளவர் வந்து பூத்து முடித்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு இலைகள் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அதிலிருந்து வந்த கிளைகள் தான் இது. உங்களால் நல்லாவே பார்க்க முடியும். ஸோ அந்த ஒவ்வொரு கிளையிலுமே மொட்டுகள் வச்சுருக்கு. ஸோ இப்போ அதில் மொத்தம் ஒரு அஞ்சு கிளைகள் வந்திருக்கு. அந்த அஞ்சு கிளைகள்லையுமே பூக்கள் வருங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் பெஸ்ட்டான ரிசல்ட் வரும். பூத்ததுக்கப்புறமா நீங்கள் பார்க்கலாம் எல்லா இடத்துலையுமே எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குன்னு. அதே மாதிரி கட் பண்ணி கொடுக்கும்போது அது ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கட் பண்ணாதீங்க. நேரே கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் சரித்து கட் பண்ணணும். சரித்து கட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் உங்கள்கிட்ட மஞ்சள் இருந்ததுன்னா மஞ்சள் அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா பெஸ்ட் ரிசல்ட் வந்துட்டு இப்போது ஃபுல்லுமே நான் கற்றாழை தான் வச்சிட்ருக்கேன். நீங்கள் கற்றாழையை கூட வச்சு கொடுங்க. கற்றாழை வச்சு கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு தரும். ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட செடியிலையும் இந்த மாதிரி வளர்ச்சிகளை பார்க்க முடியும். Happy gardening!